வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ரத்தினபுரி வைத்தியசாலை பணிக்குழாமை சேர்ந்த 166 பேர் டெங்கு நோயால் பாதிப்பு. கண்டியில் மூடப்பட்டிருந்த சில பாடசாலைகள் நாளை திறப்பு. மின்கட்டணம் 3 மடங்கு அதிகரிக்கலாம், விடுக்கப்படும் எச்சரிக்கை. இன்றும் செலன்ஸ்கி இடையே சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். ரத்தினபுரி மாவட்டத்தில் மாத்திரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1465 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கபில கண்ணங்கர தெரிவித்துள்ளார். கடந்த 10 நாட்களில் ரத்னபுரி வைத்தியசாலை பணிக்குழாமை சேர்ந்த 166 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக ரத்னபுரி வைத்தியசாலை வளாகத்திலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நேற்று விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் புதிதாக நிர்மாணிக்கப்படும் கட்டடங்களில் நீர் தேங்கி நிற்பதன் காரணமாக அந்த பகுதியில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்து வருவதாக சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கபில கண்ணங்கர தெரிவித்துள்ளார். புனித தந்தாது கண்காட்சியை முன்னிட்டு ஏற்படக்கூடிய நெரிசலை தவிர்ப்பதற்கு கண்டி நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் மூடப்பட்டிருந்த 24 பாடசாலைகளும் நாளை திறக்கப்பட உள்ளன. அத்துடன் பாதுகாப்பு பிரிவினரின் தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்ட 37 பாடசாலைகள் நாளை மறுதினம் மீள திறக்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்தார். இதுவரையான காலப்பகுதியில் குறித்த கண்காட்சியினை பார்வையிடுவதற்கு பிரவேசிப்பவர்களின் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சுகாதார மேம்பாட்டு பணியகம் மற்றும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக ஆலோசனைகளை வழங்கியிருந்தனர். அத்துடன் கண்டி நகரினை தூய்மைப்படுத்தும் விசேட திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க தெரிவித்தார். அதற்கமைய பேராதனை பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள், கல்விசார் மற்றும் கல்விசார ஊழியர்களின் பங்கேற்புடன் கண்டி நகரை தூய்மைப்படுத்தல் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. மத்திய மாகாண சபை, கண்டி மாநகர சபை, மாவட்ட செயலகம் மற்றும் மாகாண கல்வி திணைக்களம் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் பங்கேற்புடன் குறித்த தூய்மைப்படுத்தல் வேலை திட்டம் இன்று மாலை 4 மணிக்கு ஆரம்பமாகினது. இதன்போது குறித்த காலப்பகுதியில் கண்டி நகரை தூய்மைப்படுத்தும் செயற்பாட்டிற்கு பங்களிப்பு செய்த கண்டி மாநகர சபை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு டிசம்பரில் மின்சார கட்டணம் 3 மடங்கு அதிகரிக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விஜித அபேவர்த்தன எச்சரிக்கிறார். காலியில் நடைபெற்ற அரசியல் நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே முன்னாள் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் பொருளாதாரம் குறித்து தனது புரிதலின்படி நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திற்குள் நாடு வீழ்ச்சியடைந்து விடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இலங்கையை கவனித்துக் கொள்ள தயாராக இருப்பதாக அவர் மேலும் கூறினார். இனி வெளிநாட்டு செய்திகள். மறைந்த பரிசுத்த திருத்தந்தை பிரான்சின் இறுதி நல்லடக்க ஆராதனையின் போது உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விருப்பம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி உக்ரைன் ஜனாதிபதியிடம் கேள்வி எழுப்பியதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 15 நிமிடங்கள் நீடித்த இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ள சந்திப்பாக அமைந்திருப்பதாகவும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த சந்திப்பு முக்கிய தீர்மானங்களை எடுப்பதற்கு ஏதுவாக அமையும் எனவும் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.